ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் ஒளியேற்ற திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதை நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. வாழ்க்கை வழி தெரியாத கரடு முரடாக இருக்கின்றதே, என்ன செய்வது, என்ன நடக்கின்றது என்று எனக்கே புரியவில்லை அப்பா. ஏதோ என் வாழ்க்கை செல்கின்றது, நானும் அதன் பின்னால் செல்கின்றேன். அதை தவிர மற்றபடி நான் நினைத்த எதுவுமே எனக்கு நடக்கவில்லை. என்னதான் ஆகும் என்னுடைய வாழ்க்கை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் பல மனிதர்களை நம்பினேன், ஆனால் அவர்கள் எனக்கு துரோகம்தான் செய்தார்கள். நான் நம்பிய அனைவரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் செய்து கொண்டிருந்த வேலையும் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை. என் குடும்பமும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அனைவரும் கஷ்டத்திலேயே இருக்கின்றோம். எனக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மாறுதல் தேவை என்னுடைய வாழ்க்கையில் என்று ஒவ்வொரு கணமும் என்னிடம் நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கவலைப்படாதே. மனிதர்களை நம்பி கெட்டவர்கள் உண்டு, ஆனால் இறைவனை நம்பி கெட்டவர்கள் என்று இங்கு யாருமே இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ கடனோ என்னிடம் மனம் விட்டு கேள். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியே தீரும். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணையாக இருப்பேன். இதுவரை நடந்த அனைத்து கெட்ட விஷயங்களையும் இதோடு மறந்துவிடு. இனி நடக்கவிருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒரு முயற்சி கூட வெற்றியாக மாறவில்லை என்று கலங்காதே தங்கமே. வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். உனக்கு இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீரை துடைக்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான நானே வந்திருக்கின்றேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி நலமுடன் நீ வாழப்போகின்றாய். இது இந்த அப்பாவின் வாக்காகும். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ இதுவரை வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் உனக்கு வெற்றியும் உண்டு. இந்த அப்பாவின் ஆசிர்வாதத்தால் உனக்கு ஒரு அதிசயம் மிக்க நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அழகாகும். கொண்டாட தயாராக இரு தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படு. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? நான் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய விருப்பங்கள் கனவுகள் யாவும் நிறைவேறும். நீ கேட்டதை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கு பின்னிருப்பது நான் என்பதை மறவாதே தங்கமே.
நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. இவ்வளவு காலம் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தாய். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கிறது. இனி நீ உன் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். இது சத்தியம் தங்கமே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். என்னை நம்பியவருக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். இதுவே இந்த இறைவனின் லீலை. உனக்கு கொடுத்த அனைத்து கசப்புகளும் மாறி இனிமேல் இனிப்பாக மாறப்போகின்றது. உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் மாறி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீ வாழப்போகின்ற. உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் கூறவே என்னை தேடி எங்கெங்கோ நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்குள்ளேதான் நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து எங்கெங்கோ வெளியுலகில் என்னை தேடிக் கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னுடைய தவறுகள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு விட்டன. நான் என்னப்பா தவறு செய்தேன் என்று கேட்கின்றாயா? என்னை கேட்காதே தங்கமே, உன் மனதை கேள். நீ என்ன தவறு செய்தாய் என்பது உன் மனசாட்சிக்கு நன்றாக தெரியும். நீ தவறும் செய்திருக்கின்றாய், அதற்கான மன்னிப்பையும் என்னிடம் கேட்டிருக்கின்றாய். மன்னிக்க முடியாத தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனையும் எனக்கு தாருங்கள் அப்பா என்றும் கேட்கின்றாய். இவை யாவும் இப்பொழுது நடந்ததல்ல, முற்காலத்தில் நடந்ததுதான் தங்கமே. நீ எப்பொழுது என்னிடம் மனதார மன்னிப்பை கேட்டாயோ அப்பொழுதே உன் தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம் தங்கமே. உனக்கு இப்பொழுது ஏதாவது வேண்டுமென்றால் தயக்கமின்றி என்னிடம் கேட்கலாம். உனக்கு ஏதாவது தீவினை நடந்தால் கூட நான் முன்பு செய்த பாவங்கள் தான் இப்பொழுது என்னை பாடாய்படுத்துகின்றது என்று புலம்புகின்றாய். அப்படியெல்லாம் நீ ஒரு நாளும் எண்ண வேண்டாம். அவை அனைத்தையுமே முழுவதுமாக மறந்துவிடு தங்கமே. உன்னுடைய மனம் மாறிவிட்டது. நீ இப்பொழுது மனதார அனைத்து தவறுகளையும் உணர்ந்து விட்டாய். அந்த தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டும் விட்டன. பின்பு எதற்காக நீ முற்காலத்தில் நடந்ததை பற்றி யோசித்து மனம் வருந்துகின்றாய்? என்னை தேடி திரிந்து அலைந்து கொண்டிருக்கும் உனக்குள் தான் நான் இருக்கின்றேன் என்பதை முழுவதுமாக மறந்து விட்டாய். நீ பேசுவது, திட்டமிடுவது, யோசிப்பது, அழுவது, என்னிடம் பிரார்த்தனை செய்வது அனைத்தையுமே உன் அப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சிறிது நாட்களாக ஏதோ ஒரு தவறு உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது போல் உணர்கின்றாய். அதிலிருந்து நீ முழுவதுமாக காப்பாற்றப்படுவாய் என்ற உணர்வும் உன்னிடத்தில் இருக்கின்றது.
இவை யாவும் என்னுடைய கனவில் நடந்ததா அல்லது நிஜத்தில் நடந்ததா என்று உன்னை நீயே கேட்டு குழம்பியும் கொள்கின்றாய். என் தங்கமே, ஆம், உன்னை நான் ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் அனைத்துமே உண்மைதான். அவை யாவும் கற்பனைகளும் அல்ல, கனவுகளும் அல்ல. என் தங்கமே, நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான். உன்னுடைய பழக்க வழக்கங்களை சற்று மாற்றிக்கொள். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடு. நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். என் உயிர் பிள்ளை நீ. உன்னை எப்பொழுதும் எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் முழுமையாக நான் காப்பேன் என்று உனக்கு வாக்களிக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டமோ துன்பமோ ஏதாவது ஒன்று உன்னை நெருங்கும் பொழுது கடைசி ஒரு நொடியிலாவது நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றி விடுவேன். அதை நீயே பலமுறை உணர்ந்திருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கையில் யார் மூலமாவது வந்து உனக்கு நான் உதவி செய்திருப்பேன், அல்லது யார் மூலமாவது ஒரு நல்ல செய்தியை உன்னை தேடி அனுப்பியிருப்பேன். அப்பொழுது நீயும் சொல்லியிருக்கின்றாய், நல்ல வேளை கடவுள் என்னை காப்பாற்றி விட்டார் என்று. ஆனந்த கண்ணீர் விட்டு நீ எனக்கு நன்றியும் கூறியிருக்கின்றாய். உனக்கு அதுவெல்லாம் நினைவிருக்கின்றதா தங்கமே? இதனால் வரை நீ செய்த குற்றங்கள், பாவங்கள், தவறுகள் அனைத்திலிருந்தும் உன்னை முழுமையாக நான் மன்னித்து விட்டேன், விடுவித்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாய் இருக்க போகின்றது. எனவே நீ செய்த குற்றங்களை நினைத்தும் கடந்த காலத்தை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்காதே தங்கமே. உன்னுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படு. அனைத்தையும் சிறப்பான காலமாக மாற்றி நான் காட்டுகின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.